அரிசி, தேங்காய், வெல்லம்னு வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சே ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to Papa's Kitchen. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருந்தேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணீர் சேர்த்து நல்லா கழுவிட்டு மறுபடியும் தண்ணீர் சேர்த்து நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க, இருக்கட்டும். இப்போ அதுக்கிடையில ஒரு சாஸ்பேனில் ஒரு கப் தட்டி எடுத்த வெல்லம் எடுத்திருந்தேன், அதை சேர்த்துட்டு ரெண்டு கப் தண்ணீர் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. நமக்கு பாகுப்பதம் எதுவும் தேவை கிடையாது, ஜஸ்ட் வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இந்த மாதிரி இப்போ நல்லா கரைஞ்சி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிருங்க. பிறகு நம்ம வடிகட்டி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நாலு மணி நேரத்திற்கு பிறகு பார்க்குறேன், அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை தண்ணீர் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரிசி அளந்த அதே கப்பில் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு கப் தண்ணீர் சேர்க்கலாம். நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதிலேயே எடுத்துக்கோங்க. சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கடாயை குறைவான தீயில வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் அரிசி இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதே மிக்சி ஜாரில் மறுபடியும் ஒரு கப் தண்ணீர் சேர்த்துட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம கரைச்சி எடுத்த வெல்லம் இருக்குல்ல, அதை வடிகட்டி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குறைவான தீயிலே இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நம்ம அரிசி சேர்த்துருக்கதால அப்படியே அடியில் போய் தங்கும், அது கட்டி கட்டியாக வர மாதிரி இருக்கும். ஸோ கைவிடாமல் கண்டிப்பாக குறைவான தீயில வச்சுட்டு கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விடும் போதே உள்ளுக்குள்ள கட்டியாக உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். பரவாயில்ல, நீங்கள் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அப்படியே நல்லா வெந்து கலந்து வந்துடும். ஸோ கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி வெல்லம், தண்ணீர், அரிசி, தேங்காய் எல்லாம் நல்லா கலந்து வந்த பிறகு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்க்கிறேன். கூடவே ரெண்டு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நம்ம அரிசி எதில் மெஷர் பண்ணி எடுத்தோமோ, ஒரு கப் அரிசி எடுத்தோல அதே கப்பில் ஒரு கப் தேங்காய் துருவல், ஒரு கப் வெல்லம். ஆனால் தண்ணீர் மட்டும் நாலு கப் சேர்த்துக்கணும். ரெண்டு கப் வெல்லம் கரைக்கிறதுக்காக சேர்த்துருந்தோம், ஒரு கப் அரிசி அரைக்கிறதுக்காக, இன்னொரு கப் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சேர்த்தோம். மொத்தம் நாலு கப் தான் தண்ணீர். இந்த மாதிரி பாருங்க, மெது மெதுவாக திக்காகி வந்துட்டு இருக்கு. அடி பிடிச்சிடாம கலந்து விட்டுட்டே இருங்க, கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆயிடக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக வந்துட்டு இருக்கும் போது நெய் சேர்க்கலாம். நெய் ரொம்ப அதிகம் தேவைப்படாது, ஜஸ்ட் ஒரு கால் கப் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அதையே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க, ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்து கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம தேங்காய் அப்படியே சேர்த்துருக்கதால அந்த தேங்காய் வந்து நல்லா வேகும் போது அதுலேருந்தே அந்த தேங்காய் எண்ணெய் மாதிரி கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். ஸோ அதுவே போதும். இதுக்கு நெய் கொஞ்சம் வாசத்துக்காக தான். பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. மீதி உள்ள நெய்யையுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறேன். பாருங்க, அடி பிடிச்சிடாம கலந்து விட்டுட்டே இருங்க. நமக்கு ஒரு அல்வா பதத்துக்கு வரணும். நல்ல வாசமாக இருக்குது தேங்காய் சேர்த்து செஞ்சதால. இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து கலந்து வரணும். ஒரு கரண்டி வச்சு நீங்கள் இப்படி பண்ணும்போது சைனிங்காக தெரியணும், பார்த்துக்கங்க. இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நெய் தடவிய ஒரு தட்டில் மாற்றிடுங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அல்லது ஒரு கப் வச்சுட்டு இந்த மாதிரி சமன் பண்ணிடுங்க. ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா ஆறி வந்த பிறகு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான அரிசி அல்வா. அரிசி, வெல்லம், தேங்காயின்னு சேர்த்து ரொம்ப ஆரோக்கியமாக செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி உள்ள போகிற மாதிரி வீட்டில் உள்ள குறைவான பொருட்களில். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணலாம். Thank you.